யார் இந்த ஆர்ம்ஸ்ட்ராங்? கொலை செய்தது யார்? இறந்து போன ரவுடி Arcot Suresh மற்றும் ஆருத்ரா நிறுவன மோசடிக்கும் இந்த கொலை வழக்கில் சம்பந்தம் என்னும் என்டிகே கட்சி மற்றும் பலர். இது குறித்த செய்தியை விரிவாக பார்க்கலாம். சென்னை பெரம்பூர் பகுதியில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆர்ம்ஸ்ட்ராங் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு தனது வீட்டுக்கு அருகிலேயே ஒரு கும்பலால் அரிவாளால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்த கொலை தொடர்பாக முதல் கட்டமாக பிரபல ரவுடி Arcot Suresh தம்பி உட்பட எட்டு பேர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். மேலும் மூன்று பேரை கைது செய்து அவர்களிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆர்ம்ஸ்ட்ராங் படுகொலையில் தீவிர விசாரணை நடந்து வரும் நிலையில் ஆர்ம்ஸ்ட்ராங் பற்றின பல்வேறு தகவல்கள் வெளிவந்த வண்ணம் உள்ளது. பழைய குற்ற வழக்குகளில் இவரால் பாதிப்புக்கு உள்ளானவர்கள் வெவ்வேறு குழுக்களாக செயல்பட்டு ஆம்ஸ்ட்ராங்கை பழிவாங்க காத்திருந்ததாக கூறப்படுகிறது. எனினும் ஆர்ம்ஸ்ட்ராங் மிகவும் செல்வாக்கு மிக்கவராகவே வலம் வந்துள்ளார். திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகளின் மீது கடுமையான விமர்சனங்களையும் முன்வைத்துள்ள ஆர்ம்ஸ்ட்ராங் தலித் அரசியல் தலைவர்கள் உட்பட அனைவரிடமும் நல்ல இணக்கமான நட்பை கொண்டிருந்தார். தமிழ்நாட்டில் தலித் அரசியலை தீவிரமாக பேசி வந்திருக்கிறார் ஆர்ம்ஸ்ட்ராங். அதிலும் அம்பேத்கர் வழியில் பௌத்த மதத்தை தழுவி பௌத்த நிகழ்வுகளையே முன்னெடுத்து வந்திருக்கிறார். தலித் அரசியல் இயக்கங்கள் நடத்திய பௌத்த நிகழ்வுகளில் ஆர்ம்ஸ்ட்ராங் தவறாமல் கலந்து கொண்டுள்ளார். பல ஏழை எளிய தலித் மாணவர்களின் மேற்படிப்புக்கு ஆர்ம்ஸ்ட்ராங் பொருளுதவி செய்திருப்பதாகவும் இவரால் கல்வி கற்று இன்று நல்ல நிலைமையில் உள்ள இளைஞர்கள் ஏராளம் உண்டு எனவும் பொருளாதார உதவி தவிர இளைஞர்களின் முன்னேற்றத்திற்கு பல உதவிகளையும் செய்திருக்கிறாராம் ஆர்ம்ஸ்ட்ராங் அவர்கள். பட்டியலின மக்களின் சமூக விடுதலை, கல்வியின் அவசியம், அவர்களுக்கு அரசியலமைப்பு அளித்துள்ள உரிமை என்பதே ஆம்ஸ்ட்ராங்கின் லட்சியமாக இருந்து வந்துள்ளது. இந்த வரிகளை தான் ஒவ்வொரு மேடைகளிலும் முழங்குவாராம் ஆர்ம்ஸ்ட்ராங். யாருக்கு என்ன பாதிப்பு என்றாலும் அங்கே சென்று உதவிக்கரம் நீட்டுபவர், பொது பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்க தவறாதவர். இதற்காகவே நாற்பத்தி ஐந்து வயது வரை திருமணமே செய்யாமலும் இருந்திருக்கிறார். சமீபத்தில் தான் திருமணம் செய்து இரண்டரை வயதில் ஒரு பெண் குழந்தை இருக்கிறது. இது பழி வாங்கலா, தொழில் போட்டியா என்று தெரியவில்லை. ஆனால் பதினேழு வருடம் ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர், நிறைய படித்தவர், அதுவும் வழக்கறிஞர், சமூக அக்கறை நிறைந்த ஒரு கட்சி தலைவருக்கே இந்த கதியா என்று அதிர்ந்து போயிருக்கிறது தமிழ்நாடு.
இது குறித்து போலீஸ் தரப்பில் சொல்லும் போது, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உத்தரப்பிரதேச முன்னாள் முதல்வர் மாயாவதியை வைத்து சென்னையில் அமைந்தகரையில் மாபெரும் பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்தை நடத்தியிருந்தார். அதன் பிறகுதான் அவர் புகழ் பெற்றார். அப்போது முதல்தான் அவருக்கு எதிரிகளும் அதிகமானார்கள். இதனால் இருபத்தி நான்கு மணி நேரமும் ஆதரவாளர்கள் நிழல் போல் உடனிருந்து வருவார்களாம். இவர்கள் இல்லாமல் எங்கேயுமே வெளியே போக மாட்டாராம் ஆர்ம்ஸ்ட்ராங். யாரை சந்திக்க விரும்புகிறாரோ அவரை மட்டும்தான் சந்தித்து பேசுவாராம். அந்த அளவில் தன்னை யாரும் அவ்வளவு எளிதில் நெருங்க முடியாதவாறு கட்டமைப்பை ஏற்படுத்தி வைத்திருந்தாராம் ஆர்ம்ஸ்ட்ராங். அவரால் பாதிக்கப்பட்டதாக கூறப்படும் சிலர் மற்றும் தொழில் போட்டியாளர்களிடம் இருந்து அவருக்கு அச்சுறுத்தல் இருந்து கொண்டே இருந்ததாக தெரிகிறது. அதனால் தான் வெளியே வருவதை குறைத்து கொண்டுள்ளதாகவும், தவிர்க்க முடியாத மிக முக்கியமான நிகழ்ச்சிகள் என்றால் மட்டுமே ஆதரவாளர்கள் புடைசூழ பாதுகாப்பாக சென்றுவிட்டு வருவார் என்றும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. ஆம், இவருக்கு எதிரிகள் மிகவும் அதிகம். அதில் மிக முக்கியமாக கருதப்பட்டது ஆற்காடு சுரேஷின் கூட்டாளிகள்தான். யார் இந்த ஆற்காடு சுரேஷ்? ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் என்ற பொறுப்பில் இருந்த ஆர்ம்ஸ்ட்ராங் அவருடைய ஆரம்ப கட்டங்களில் ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து செய்து வந்துள்ளவர் ஆவார். அதே தொழிலை அங்கு செய்து வந்த ஆற்காடு சுரேஷுக்கும் இவருக்கும் அப்போதிலிருந்தே சிறிது போட்டியும் பொறாமையும் இருந்து வந்துள்ளதாக சொல்லப்படும் நிலையில் ஆருத்ரா நிறுவன மோசடி தமிழக மக்களை உலுக்கியது. அப்போது சென்னையை சேர்ந்த பலரும் அதில் ஏமாந்திருந்த நிலையில் பாதிக்கப்பட்ட தனது சமூகத்தை சார்ந்த மக்களுக்காக வழக்கறிஞரான ஆர்ம்ஸ்ட்ராங் சட்ட ரீதியாக ஆருத்ரா நிறுவனத்திற்கு குடைச்சல் கொடுக்க ஆரம்பித்தார். மாதம் பத்தாயிரம் என பத்து மாதம் சீட்டு போட்டால் பதினோராவது மாதம் ஒரு லட்சம் அல்ல ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிடைக்கும் என சொல்லி கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி மக்களிடம் சுமார் இரண்டாயிரத்தி நானூறு கோடி மோசடி செய்த அந்த நிறுவனத்தின் முதலாளிகளை, பணத்தை விழுங்கிய முதலைகளை விமானம் மூலம் பறந்து தப்பிக்க உதவியதாக ஆற்காடு சுரேஷ் மீது ஒரு குற்றம் சொல்லப்பட்டது. அதனால் அந்த கோபத்தால் ஆர்ம்ஸ்ட்ராங் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் மாதம் ஆற்காடு சுரேஷை கொலை செய்தார் என சந்தேகிக்கப்பட்டது. அதனால் இறந்து போன ரவுடி ஆற்காடு சுரேஷின் கூட்டாளிகள் தான் பழி தீர்க்க இன்று ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்துள்ளனர் என பலராலும் யூகிக்கப்படுகிறது. பொதுவாக எங்கு சென்றாலும் தற்காப்புக்காக கையில் ஒரு துப்பாக்கியுடன் மட்டுமே இவர் செல்வார் என கூறப்படுகிறது. இவர் வைத்திருந்த துப்பாக்கி இத்தாலியில் தயாராகும் பெரட்டா டாம்காட் ரக துப்பாக்கி எனவும் அது இருபது லட்சம் மதிப்புள்ளது எனவும் தெரிய வருகிறது.
வெறும் நானூறு கிராம் எடை கொண்ட இந்த துப்பாக்கியை தனது வீட்டின் உள்ளே மற்றும் வீட்டு அருகில் மட்டும் இவர் பயன்படுத்த மாட்டார் என சொல்லப்படுகிறது. தனது உயிருக்கு ஆபத்து அதிகமாக உள்ள காரணத்தினால் ஆர்ம்ஸ்ட்ராங் ஒரு குறுகிய சந்தில் பக்கத்தில் நிறைய வீடுகள் உள்ள இடத்திலேயே வசித்து வந்தார். கூப்பிட்ட குரலுக்கு உடனே அக்கம் பக்கம் வரும் என்ற எண்ணமே அவருடைய எதிரிகளை நெருங்க விடாது என நினைத்த இவர் சில நாட்களுக்கு முன்பாக பெரம்பூரில் ஒரு புதிய வீட்டை கட்டத் தொடங்கியுள்ளார். அந்த கட்டடப்பணி மேற்பார்வையிட சென்ற இவர் தெருவில் நின்று கட்சி நிர்வாகிகள் சிலரிடம் பேசிக் கொண்டுள்ளார். பத்து நாட்களாக இவரது நடவடிக்கைகளை கண்காணித்து வந்த கொலையாளிகள் இவரின் கட்டடப்பணி நடக்கும் இடத்திற்கு அருகில் உள்ள ஒரு பிரியாணி கடையில் சாப்பாடு டெலிவரி வாங்க வந்தது போல் ஜொமேட்டோ சீருடை அணிந்து நின்று கொண்டுள்ளார். வெளியிடத்தில் இந்த சம்பவம் நடந்திருந்தால் நிச்சயம் அவரை ஆதரவாளர்கள் ஆபத்தின்றி காப்பாற்றியிருக்க முடியும். அதே சமயம் இது நீண்ட நாள் திட்டமிட்ட பழிவாங்கல் என்றும் இதற்காகவே பல நாட்கள் காத்திருந்து இந்த கொலையை செய்திருக்கிறார்கள் என்றும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. பெரம்பூர் பந்தர் கார்டன் பள்ளியில் வைக்கப்பட்டுள்ள ஆர்ம்ஸ்ட்ராங் உடலுக்கு பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இந்நிலையில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஆர்ம்ஸ்ட்ராங் உடலுக்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சீமான், ஆர்ம்ஸ்ட்ராங் மறைவு ஈடு செய்ய முடியாத பேரிழப்பு. தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒரு நாட்களில் நூற்று முப்பத்தி ஒரு படுகொலைகள் நடைபெற்றுள்ளன. தேசிய கட்சியின் மாநில தலைவருக்கே பாதுகாப்பு இல்லை. சாதாரண மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும்? குறிப்பாக பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும் என கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் பேசிய சீமான் அவர்கள், சரண் அடைந்தவர்களை விசாரித்து ஏன் எதற்காக கொலை செய்தார்கள் என கண்டறிந்தார்களா? கஸ்டடியில் எடுத்து விசாரித்தார்களா? கொலை செய்தவர்கள் வேறு, சரணடைந்தவர்கள் வேறு என்பது சாதாரண மக்களுக்கே தெரிகிறது. அதனால்தான் நியாயமான விசாரணை வேண்டும் என்கிறோம். கொலையாளிகளை ஒரு நாளில் கண்டுபிடிக்க முடியாதா? சிபிஐ விசாரணை தேவையில்லை. எங்கள் மாநிலத்திலேயே ஆகச் சிறந்த காவல்துறை உள்ளது. எங்கள் மண்ணின் மைந்தன் மரணத்தை கண்டுபிடிக்க அதை எங்கள் மாநில காவல்துறையே கண்டுபிடிப்பதுதான் சரியானது. சிபிஐ இதுவரை எந்த வழக்கில் சிறப்பாக செயல்பட்டு கண்டுபிடித்துள்ளது என தெரிவித்துள்ளார். தொடர்ந்து நிகழும் படுகொலைகள் தமிழக காவல்துறைக்கு மென்மேலும் களங்கம், தமிழக அரசுக்கு நெருக்கடி. சைக்கிள் கேப்பில் டிராக்டர் ஓட்ட நினைக்கும் பிற கட்சிகள். வன்முறை குறையுமா? வன்மம் அடங்குமா? காலம்தான் பதில் சொல்ல வேண்டும்.